வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம Tnmediait சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு கட்சிகளும் பயங்கரமாக போட்டி போட்டு அவங்களுடைய கட்சிகள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி மும்முரமாக இருக்கிறாங்க. எல்லாமே தீவிரமாக ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. தீவிரமாக வந்து பிரச்சாரத்தை தொடங்கிட்டாங்க. வேட்பாளர் அறிமுகமும் எல்லாமே வந்து பண்ணிட்டாங்க. இனி வந்து மக்களை நோக்கி வரக்கூடிய பயணத்தில் இருக்கிறாங்க. ஸோ என்ன மாதிரி ஒரு சூழல் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தமிழ்நாட்டில் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, வெயிட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம Tnmediait சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் அழுத்திட்டு வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்தியாவில் நடக்கக்கூடிய தேர்தல் அப்படிங்கிறது பார்த்தோன்னா ரொம்ப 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 ரொம்ப, அதுவும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலகமே பார்க்கக்கூடிய ஒரு திருவிழானே சொல்லலாம். ஏன்னா பணத்தை வாரி இறைக்கக்கூடிய ஒரு திருவிழாங்க. இதில் இதில் கட்சிகள் ஒரு பக்கம் இறைக்குது, ஒரு பக்கம் இந்த எலெக்ஷன் நடத்துறதுக்கு வந்து electioncommission ஒரு பக்கம் வந்து பணத்தை இறைக்கக்கூடிய ஒரு நிலைமை இப்போ தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி மொத்தமாக இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தோன்னா எட்டு ஒம்பது கட்டங்களாக வந்து தேர்தலை சந்திக்கக்கூடிய சூழலில் ஜூன் மாதம் வரைக்கும் தேர்தலை கொண்டு போகிறாங்க. எவ்வளோ செலவுகள் இல்லை இந்தியாவுக்கு வந்து இருக்குது பாருங்க இந்த ஒரு தேர்தல் முறையினால. ஸோ இந்த தேர்தல் ஒரே கட்டமாக இந்தியா முழுக்க இதை ஏன் செயல்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த வீடியோ மூலமாக சொல்லக்கூடிய விஷயங்கள். ஒரே கட்டமாக இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, போலீஸ் பாதுகாப்பு, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மிஷின்ஸ், இது எல்லாமே முடியாது, பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் இது காரணம் கிடையாதுங்க, இது காரணமே கிடையாது. மெயின் காரணம் என்னன்னா, ஒரே டைம்ல தேர்தல் வச்சுட்டாங்க அப்படின்னா தலைவர்கள் எல்லா இடங்களையும் போய் பிரச்சாரம் பண்ண முடியாது. உண்மையாலுமே அதுதான். அதனால தான் இத்தனை கட்ட தேர்தல். என்னங்க அந்த அளவுக்கு அங்கே இந்திய மக்கள் வந்து எல்லாரும் வந்து பயங்கரமான ரொம்ப கலவரத்தில் ஈடுபடுறவங்களா சொல்லுங்க பார்ப்போம். ஒரே கட்டமாக ஒரே ஒரு மாநிலத்தில் வச்சு வைக்கிறதுனால என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையுமே கிடையாது. வச்சுட்டு போக வேண்டியதாக. காலைல ஒன்பது மணிக்கு ஆரம்பித்தா சாயந்தரம் அஞ்சு மணிக்குள்ளார ஒட்டு மொத்தமாக முடிச்சுட்டு போயிட்டே இருக்க போகிறாங்க. எதுக்கு அஞ்சு கட்டம் ஆறு கட்டம் மாநிலத்தில் உத்தரப்பிரதேசம், பீகார், மேற்கு வங்காளம், எதுக்கு இத்தனை கட்ட தேர்தல்?
எதுக்கு இந்த இவ்வளோ கட்டம் எதுக்கு? அதிகபட்சம் சரி, அங்கே மக்கள் தொகை அதிகம், அங்கே வந்து பார்க்க முடியாது போக முடியாதுன்னா ஒரு இரண்டு கட்டம் வைக்கலாம், அவ்வளோதான். எதுக்கு எல்லாமே அரசியல், அரசியல் தந்திரங்கள். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ஐந்து கட்டம் ஆறு கட்டம் நடக்கும்போது என்னன்னா பிரச்சாரத்தை என்ன பண்ணலாம்னா, இப்போ இருபது தொகுதி ஒரு ஒரு மாநிலத்தில் வந்து முதல் கட்டத்தில் இருக்கு அப்படின்னா அந்த இருபது தொகுதியை மட்டும் அவங்க ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அடுத்து இரண்டாவது கட்டத்தில் அடுத்த ஒரு முப்பது தொகுதி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, அடுத்து ஒரு முப்பது தொகுதி ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. அழகாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கேம்பெயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதுதான், இது எல்லாமே அரசியல் நாடகத்துக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். எதுக்காக நம்மளுடைய வரி பணத்தை இப்படி வந்து அரசியல் கட்சிகளுக்காக வந்து தேர்தல் ஆணையம் இப்படி பண்ணுதுன்னு தான் தெரியுது. தேர்தல் ஆணையம் ஒரு தனி கட்டுப்பாடோட இயங்கக்கூடியது, தனி சுதந்திரத்தோட இயங்கக்கூடியதுன்னு சொல்றாங்க. எதுக்காக தேர்தல் ஆணையம் இத்தனை கட்ட தேர்தல் வைக்கணும்னு கேட்கிறேன். தேவையே இல்லாத ஒரு விஷயம். நம்மளுடைய வரி பணங்கள் தான் அங்க வந்து தேர்தல் செலவு பண்றாங்க, தேர்தல் ஆணையம் செலவு பண்ணுது. ஒவ்வொரு கட்சிகளும் அத்தனை கோடி பணத்தை வந்து வாரி இறைக்குது. அதெல்லாம் எங்கிருந்து? எல்லாம் நம்மள்ட்ட இருந்து ஆட்டையை போட்ட பணங்கள் தான். எல்லாம் ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டு ஆட்டையை போட்டு அங்கே இங்கேன்னு வந்து மிரட்டி டொனேஷன் வாங்கி அதெல்லாம் கொண்டு வந்து குமிக்கிறாங்க ஒவ்வொரு இதுலேயும். ஏன் இரண்டு கட்டம் மூன்று கட்டத்தில் முடிக்க முடியாத இந்தியாவோட தேர்தலையே? முடிக்கலாம், முடிக்கணும்னு நினைச்சா எது வேணாலும் முடிக்கலாங்க. சொல்றாங்கல்ல, பிரதமர் சொல்றாருல்ல, நான் அதை செய்வேன், இதை என்னால சாதிக்க முடியும், உலகத்திலேயே இந்தியா தான் இப்படி, பாரத் அப்படிங்கிறாங்க. இதை செஞ்சு காட்டுங்க, உங்களை வந்து தூக்கி வச்சு கொண்டாடும். ரெண்டே கட்டத்துல மூணே கட்டத்துல ஒரு தேர்தலை முடிச்சு காட்டுங்க. தேர்தல் ஆணையத்திட்ட பேசுங்க, எதுக்கு இவ்வளவு செலவு பண்றீங்க, குறைங்க, குறைச்சிட்டு இத்தனை இத்தனை கட்டமா வைங்கன்னு சொல்ல மாட்டீங்களே, சொல்ல மாட்டீங்க. ஏன்? ஒவ்வொரு தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்ணணும், எல்லா தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்ணணும். எல்லாம் செல்ஃபிஷ், எல்லாம் அவங்க கட்சி ஜெயிச்சு வரணுங்கிறதுக்கான செல்ஃபிஷ். இது ஒரு ஒரு பொதுவாக ஒரு விஷயத்த வந்து செய்யணுங்க. பொதுவான ஒரு விஷயம், ஒரு நாட்டுடைய தேர்தலா, நம்ம நாடு பெரிய நாடு, உலகத்திலேயே அதிக மக்கள் தொகை நாடு. அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு நாட்டுடைய மக்கள் தொகை, ஒரு மாநிலத்தோட மக்கள் தொகையை எடுங்க, எடுத்து இரண்டு கட்டம் மூன்று கட்டம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஒரு கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு வந்து அஞ்சு நாள் இல்லை மூணு நாள் கேப், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதிகபட்சம் மூணு கட்டத்துக்கு எவ்வளோ ஆகும்? அஞ்சு நாள்னு வச்சா பதினஞ்சு நாள், ரெண்டே வாரத்துல எலெக்ஷன் முடிஞ்சுச்சு. எதுக்கு ஜூன் மாசம் நாலாம் தேதி வரைக்கும் இழுத்துட்டு போறீங்க? இப்ப ஏப்ரல் பத்தொன்பதுல ஆரம்பிச்சு இவ்வளவு நாள் எதுக்கு தேர்தல்? எல்லாமே வந்து அரசியல் கட்சிகளுக்காக தேர்தல் ஆணையம் வந்து இந்த இடத்துல இவ்வளோ ஒரு மெத்தன போக்குல எதுக்கு இயங்கணும்னு தான் தெரியல. இது தன்னிச்சையான ஒரு இயக்கம். இப்ப எப்படி இப்படி அரசியல் கட்சிகள் மாறிடுச்சு? ஒருவேளை பிரதமர் தான் வந்து தேர்தல் ஆணையரை வந்து நியமிக்கிறதுனால இந்த மாதிரி அவங்களுக்கு சாதகமான ஒரு சூழலை ஏற்படுத்தி தராங்களா அப்படிங்கிறது தான் இங்க பார்க்கப்படுது.
என்னங்க அப்படி தீவிரவாதம் தீவிரவாதத்தை ஒழிச்சிட்டோம் நாங்கள், அந்த பயங்கரவாதத்தை ஒழிச்சிட்டோம், நாடே அமைதி பூங்கா அப்படிங்கிறீங்க. அப்புறம் எதுக்கு இத்தனை கட்ட தேர்தல்? இரண்டு கட்டம் மூன்று கட்டம் போதுமே. அந்த காலத்துல வந்து அத்தனை கட்ட தேர்தல் இருந்துச்சுன்னா அப்போ வந்து எக்யூப்மெண்ட் கிடையாது, எல்லாம் சீட்டு வாக்குமுறை, ஆள் கிடையாது, பாதுகாப்பு கிடையாது. அதனால அத்தனை கட்டங்கள். இப்ப இருக்கிற டெக்னாலஜிக்கு எதுக்கு உங்களுக்கு இத்தனை கட்ட தேர்தலுங்கிற நான் இது தயவு செஞ்சு யோசிங்க மக்களை. இதெல்லாம் வந்து யோசிங்க. இதெல்லாம் வந்து நம்மளை வந்து ஏமாத்துறதுக்கான நாடகங்கள். நம்மளுடைய பணங்களை வந்து எப்படி இவங்க வந்து நாட்டுல வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. இதுக்கு தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரே கட் ஒரே ஒரே கட்டம் ஒரே தேர்தலுங்கிறாங்க, ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல், ஒரே தேர்தல் சரிதான். அந்த ஒரே தேர்தல் ஒரே நாள்ல நடந்துருமா? அதுதான் என்னுடைய கொஸ்டின். இல்லாட்டி வந்து ஒரே வாரத்துல நடந்துருமா? அப்பயும் அஞ்சு கட்டம் ஒன்பது கட்டம் பத்து கட்டம் தானே வைப்பீங்க, அப்பயும் செலவு தானே பண்ணுவீங்க. அதுக்கு நீங்க வந்து தனித்தனியாவே வச்சுட்டு போயிருங்க மாநிலத்துல, ஒரு மாநிலத்துக்கு ஒரு நாள்னு எல்லாம் ஒண்ணுதான். ஸோ இதை வந்து யோசிக்கணும் மக்களே. தயவு செஞ்சு யோசிங்க. உங்களுடைய சப்போர்ட்டை வந்து நம்ம சேனலுக்கு கொடுங்க. ரைஸ் பண்ணணும், கொஷின்ஸ் எழுப்பணும். கட்சிகள் வந்து எப்பயுமே வந்து அரசியல் கட்சிகள் உச்சநீதிமன்றத்தையோ அதாவது நீதிமன்றங்களையோ இல்லை வந்து ஒரு முக்கியமான அமைப்புகள் மீது, அதாவது தேர்தல் ஆணையம், சிபிஐ, இடி இந்த மாதிரி அமைப்புகள் மேலே வந்து ஒரு ஒரு கட்டுப்பாடை வந்து செயல்படுத்தக்கூடாது, அவங்களை கண்ட்ரோலில் வச்சிருக்கக்கூடாது, தனிச்சு செயல்படுத்தணும். ஆனால் அந்த மாதிரி ஆளுங்கட்சி அவங்கள வந்து கண்ட்ரோலில் வச்சு செயல்படுத்துறது நாட்டுக்கு நல்லது கிடையாது. இதை பொறுப்புணர்ந்து மக்களாகிய நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு கட்சிகளுக்கு வந்து தேர்ந்தெடுத்து நல்ல ஒரு உறுப்பினர்களை தேர்ந்தெடுங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோ பதிவோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.